அரசியலில் அடையாளம் பெறவே திமுக பற்றி சிலர் பேசி வருவதாக திமுக துணை பொதுச் செயலாளர் kanimozhi MP விமர்சித்துள்ளார். பேரறிஞர் அண்ணா பிறந்த நாளை முன்னிட்டு கன்னியாகுமரி ரவுண்டானா சந்திப்பில் அமைந்திருக்கும் அவரது திருவுருவச் சிலைக்கு திமுக துணை பொதுச் செயலாளர் kanimozhi MP மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய kanimozhi MP பேரறிஞர் அண்ணாவை போற்றக்கூடிய ஆட்சியாக திமுக செயல்படுவதாக கூறினார். அரசியலில் புதிதாக வருபவர்களுக்கு திமுகவை பற்றி பேசினால்தான் அவர்களுக்கு அடையாளமே என விமர்சித்தார்.
இன்று வரை தமிழகத்தின் மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக தமிழகத்தின் சிந்தனை போக்கை, அரசியலை மாற்றி அமைத்த ஒரு பேர் ஆளுமையாக இருக்கக்கூடியவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அவரது நினைவுகளை போற்றிக் கொண்டிருக்கிறோம். அவரது கருத்துக்களின் வழி நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி இந்த ஆட்சி. யார் அரசியலுக்கு வந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி பேசினால்தான் அவர்களுக்கு ஒரு அடையாளம் கிடைக்கும் என்பது மிக தெளிவான ஒன்று. அதனால் எல்லோரும் எங்களைத்தான் விமர்சனம் செய்வார்கள்.
அமைச்சர் மனோ தங்கராஜ், மேயர் மகேஷ், தமிழ்நாடு உணவுக் கழக தலைவர் சுரேஷ் ராஜன், மகளிர் அணி செயலாளர் டேவிட்சன், வர்த்தகர் அணி இணைச் செயலாளர் தாமரை பாரதி, ஒன்றிய செயலாளர் பாபு, நகராட்சி தலைவர் குமரி ஸ்டீபன், இளைஞரணி மாவட்ட அமைப்பாளர் அகஸ்தீசன் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இதற்கிடையே kanimozhi MP விடுத்துள்ள சமூக வலைதள பதிவில், தாய் தமிழ் நிலத்தை தலை நிமிரச் செய்த தலைமகன், இனமானம் காத்த தன்னுரிமை போராளி, தந்தை பெரியாரின் கனவை நனவாக்கிய சுயமரியாதை சுடரொளி பேரறிஞர் அண்ணாவின் பிறந்தநாள் தமிழர்களின் எழுச்சி நாள் என குறிப்பிட்டுள்ளார். அரசமைப்பின் மறுவரையாளராக இருந்து அவர் காட்டிய லட்சிய பாதையில் திமுகவின் பயணம் என்றும் தொடரும் என்று திட்டவட்டமாக தெரிவித்துள்ள kanimozhi MP மாநில உரிமைகளை காத்திட உறுதி கொள்வோம் என அழைப்பு விடுத்துள்ளார்.